மகா பெரியவாச்சரணம். கடுமையான வேலைகளை செய்யும் பொழுது இப்போ கடலெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த துடுப்பை போடுவாங்களாம். அப்போ அதை பார்க்குறப்ப இந்த வார்த்தைக்கு வந்து நமக்கு அர்த்தம் தெரியலனால அது சொல்கிற உடனே நமக்கு கேட்க கேட்க இது ஒரு ரொம்ப ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி அவ்வளோ ஒரு உற்சாகம் கிடைக்குங்க. அப்போ இந்த வார்த்தைக்கு எதுவும் அர்த்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க. இது ஒரு பெரிய மன்னனுடைய பேரை அவங்க சொல்லி சொல்லி அந்த துடுப்பு போடுறாங்களாம். அப்போ அவங்களுக்கு அந்த மன்னனை சொல்லும் பொழுது அந்த மன்னன் சொல்ல சொல்ல அவனுடைய வீர தீர செயல்கள் ஞாபகம் வந்து அப்படியே அவங்க செஞ்சாங்களாம். எப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா கிமு 161 சரியாங்க. அப்போ வந்து ஆட்சியில் யார் இருக்காங்க? சிங்கள மன்னன் துட்டகமனு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்வாய்ந்தவங்க. அதே காலகட்டத்தில் வடக்கு பகுதிங்க, அங்கே ஏலேல சிங்கன் அப்படின்னு சொல்லிட்டு வீர தீர பராக்கிரமம் நிறைந்த மன்னன். நல்ல ஆட்சின்னா அவ்வளவு நல்ல ஆட்சிங்க. அப்போ அவனோட ஆட்சி காலத்தில் மக்கள் எப்படிங்க இருந்திருப்பாங்க? ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? மன்னன் அப்படின்னால தெய்வமாக மதிச்சு போட்டுருவாங்க. அப்போ மக்கள் வந்து எப்படி இருக்காங்க? சந்தோஷமா இருக்காங்க. அப்போ தமிழர்களின் தலைவனாக இவன் வாழ்கிறான். ஒரு 44 ஆண்டுகள் ஆண்ட சோழ மரபினங்க இவன். இப்போ இவனுக்கு வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, கடலில் கலங்கள் செலுத்துவதில் வல்லவன். அதாவது கப்பல் இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அது ரொம்ப நிபுணன்க. அப்போ கடற்பயணிகள் வியாபாரிகளையும் இவர் தான் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுட்டு இருந்தாராம். அப்போ மக்களினுடைய காவலனாக திகழ்ந்திருக்கிறார். அப்போ கடலில் பயணம் செய்யும் பொழுது எந்த ஒரு கஷ்டமும் வராமல் இருக்க இவன் பேர் சொன்னாலே துணிவு பிறக்கும், தீமை அகலும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்க கிட்ட இருந்துச்சாங்க. அதனால தான் இந்த படகு துடுப்பு போடும் போது அவங்க எல்லாரும் என்ன செய்வாங்களாம், ஏலேலோ ஐலசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் போட்டு அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்களாம். அப்போ இதை சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடக்குங்க. அப்படி ஏலேலோ ஐலசான்னு சொன்னது இப்படி தாங்க. பார்த்தீங்களா, அந்த அரசனுடைய பெயரே இன்றும் நிலைத்து இன்றும் நமக்கு உற்சாகத்தையும் புத்துணர்வையும் தரக்கூடியதாக இருக்குன்னா எப்படி ஒரு வாழ்க்கை அவன் வாழ்ந்திருக்கிறான், எவ்வளவு ஒரு பராக்கிரமம், வீர தீர தைரியம், என்னென்ன வார்த்தை இருக்கோ அத்தனையும் சொல்லலாங்க. இப்படித்தான் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனைத்தான் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த மன்னனின் ஞாபகமாகத்தான் ஏலேலோ ஐலசா என்று இன்றும் குறிப்பிடுகிறார்கள். மகாபெரியவாச்சரணம்.